எல்லா கோயிலுமே நீங்க பாத்தீங்கன்னா சிவனார் ஆலயத்துலதான் ஒன்பது கிரகங்களும் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆன்மீக மெய்யன்பர்களுக்கு நல்லாசிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் திருமூலருடைய திருமந்திரத்தில் ஏழாவது தந்திரத்தில் மன ஆதித்தன் என்கின்ற ஒரு பகுதியிலிருந்து ஒரு பாடலை எடுத்துக்கொள்கிறோம். ஒன்பதின் மேவி உலகம் அலம் அரும் ஒன்பதும் ஈசன் இயல்பறிவார் இல்லை. முன்பதின் மேவி முதல்வன் அருளிலார் இன்பம் இலார் அருள் இருள் சூழ நின்றாரே என்பதுதான் அந்த பாட்டு. இப்ப இந்த உலகம் என்பது மனிதனுக்கு வருகிற இன்ப துன்பங்கள் எல்லாமே நவகோள்கள் மூலமாக தான் மனிதனுக்கு கிடைக்கிறது என்று நவகோள்களுக்கு பயந்து நவகோள்களை வணங்குகிற கூட்டங்கள் அதிகமா போச்சு. இப்பெல்லாம் நீங்க திருநள்ளாறு போனீங்கன்னா அங்க இருக்கிற சிவனாரை வணங்குவதை விட அங்க இருக்கிற சனீஸ்வர பகவானுக்கு முன்பாக கூட்டம் நிறைய இருக்கும். ஏன்னா சனியினுடைய தொல்லையிலிருந்து நீங்க வேண்டும் என்று. திருமூலர் என்ன சொல்லுகிறார்? இந்த ஒன்பதின் மேவி உலகம் அலம் அரும், ஒன்பதை கண்டு உலகம்லாம் ரொம்ப பயந்து போய் அலமாந்து அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கேள்விப்பட்டிருப்பீங்க. அலமாந்துன்னா ஏக்கத்தோடு இப்ப வந்து ஏழை வீட்டு பிள்ளைகள்லாம் சாப்பாட்டுக்கு அலமாந்து தெரியுது அப்படின்னு சொல்றாங்க. ஏக்கத்தோட அப்படின்னு அர்த்தம். அலம் வரும் அப்படின்னு வந்து திருமூலர் ஒன்பது கிரகத்தை நினைத்து இவர்கள் வந்து பயந்து போய் நடுங்கி போய் அதையே எப்பொழுது எனக்கு நல்ல நேரம் வரும் என்று சோதிடர்களை பின்னால் தெரிகிற கூட்டம் நிறைய இருக்குங்கிறது திருமூலர் காலத்திலே இருந்திருக்கு. அதெல்லாம் ஒன்பதின் மேவி உலகம் அலம் வரும் ஒன்பதும் ஈசன் இயல்பறிவார் இல்லை. இந்த ஒன்பது கிரகமுமே வந்து சிவபெருமான் அது நடந்து கொண்டிருக்கிறது என்ப இயல்பை மக்கள் தெரிந்து கொள்ளாமல் இருக்கிறார்கள். முன்பதின் மேவி முதல்வன் அருள் இலார். முன்பதின் மேவி அதாவது சிவபெருமானுடைய அருள் இல்லாதவர்கள் இன்பம் இலார் இருள் சூழ நின்றாரே. அவர்கள் இருள்மயமான இந்த உலகத்திலே இன்ப துன்பத்திலே சிக்கி அவர்கள் அந்த இருள் சூழ்ந்த உல ஒரு நிலைப்பாட்டை எய்துகிறார்கள் என்று திருமூலர் கூறுகிறார். அதாவது ஒன்பது கிரகங்களுக்கு வலிமை இருக்கிறதா என்றால் இருக்கிறது. அதை விட பெரிய வலிமை யாருக்கு இருக்குன்னா சிவபரம்பொருளுக்கு இருக்கு. அப்ப சிவனார் நினைச்சா அந்த ஒன்பது கிரகங்களையும் வந்து நம்ம மாற்றி விட முடியும்.
அதைத்தான் வந்து ஞான சம்பந்தருடைய வாழ்க்கையில நேரம் சரியில்லை, இப்பொழுது நீங்கள் பாண்டிய நாட்டுக்கு போகாதீர்கள் என்று அப்பர் தடுக்கிறார். நாம் சிவனாருடைய பிள்ளை என்பதால் சிவனை சிவனாரை நினைத்திருக்கும் போது நாம் நாளும் கோளும் நல்லதான் செய்வோம் தான் அவர் ஆசரும் நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியார் அவருக்கு மிகவே அப்படின்னு பாடல் எழுதினார். நாம் இறைவனை சிவத்தை முழுமையாக உள்வாங்கி கொண்டு சிவத்தினுடைய அருளை முழுமையாக பெற்றால் இந்த நவ கிரகங்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. பல பேர் சொல்லியிருக்கிறாங்க, அந்த வந்து கிரகங்களுடைய வலிமை இறையருளால் முறியடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்ப விதி அப்படின்னு எல்லாருமே எல்லாம் கிரகத்தின்படிதான் நடக்கும், நல்ல நேரம் இருந்தாதான் அது நடக்கும், எனக்கு ரொம்ப கெட்ட நேரம் இருக்கு அப்படின்னு நேரத்தை தான் வந்து சலித்துக் கொள்வார்களே தவிர அதையெல்லாம் விட சிறந்தது இறைவனுடைய அருள். அந்த இறைவனுடைய அருளை பெறுவதுதான் வந்து நமது இந்த பிறவி எடுத்ததனுடைய நோக்கமே தவிர அந்த கோள்களை கண்டு பயப்பட வேண்டும் என்ற அவசியம் இல்லை. இந்த கோள்களை எல்லாம் எதற்காக சித்தர்களும் ஞானிகளும் சப்த ரிஷிகளும் கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா, ஒவ்வொரு கோள்களும் என்னென்ன மாதிரியான நல்லது செய்யும் கெட்டது செய்யுங்கிறத தெரிந்து கொள்வதற்குத்தான் அந்த கோள்களை கண்டுபிடிச்சாங்க. கோள்களை கண்டு நாம் பயந்து நடுங்க வேண்டும் என்பதற்காக அதை கண்டுபிடிக்கல. இப்ப ஏழரை சனி வந்தா என்னென்ன மாதிரி செய்யும், குரு அட்டமத்துல குரு இருந்தா என்னென்ன மாதிரி செய்யும் அப்படிங்கிறத நாம் தெரிந்து கொண்டால் அதற்கு தகுந்த மாதிரி இறைவனை நாம் சரணடைந்து இறைவனுடைய அருளை நாம் பெற்றோம்னா அதிலிருந்து நாம் வந்து ஆற்றலை பெற முடியும் அப்படிங்கிறதுதான். அதை எல்லா சித்தர்களும் போல திருமூலரும் இந்த பாடல்ல ரொம்ப தெளிவுபடுத்தியிருக்கிறார். கோள்களை விட இறைவனுடைய அருள் தான் பெரிது, இறைவனை அருளை நீங்கள் வந்து பெற வேண்டும். அந்த ஒன்பது கிரகங்களை கண்டு நீங்க பயப்பட வேண்டாம். எல்லாம் எல்லா ஒன்பது கிரகமும் வந்து சிவாலயத்துல ஏன் இருக்கு அப்படின்னா, சிவம் தான் முழு முதற் கடவுள் என்பதை மெய்ப்பிக்க வேண்டும் தான் எல்லாம் சிவனார் ஆலயத்துல வச்சாங்க. எல்லா கோயிலுமே நீங்க பாத்தீங்கன்னா சிவனார் ஆலயத்துலதான் ஒன்பது கிரகங்களும் இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒன்பது கிரகமே சிவரை இறைவனை வணங்குவதற்கு அங்க வந்திருக்குன்னு அர்த்தம். ஆனா சிவன் அடியார்கள்னு சொல்லிக்கிறவங்க கூட கிரகங்களை கண்டு பயப்படுவாங்க. ஐயோ எனக்கு ஏழரை சனி வந்து விட்டது, எனக்கு கண்ட சனி வந்து விட்டது, எனக்கு மரண கண்டத்தை கொடுக்க போகிறது சனி, இப்படியெல்லாம் வந்து புலம்புவார்கள். இப்படியெல்லாம் புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை என்பதை வலியுறுத்துவதற்கு தான் இந்த பாடல்.
திருமூலர் மிகவும் தெளிவாக ஒன்பதின் மேவி உலகம் அலமரும் ஒன்பதும் ஈசன் இயல்பறிவார் இல்லை, முன்பதின் மேவி முதல்வன் அருளிலார் இன்பம் இலார் இருள் சூழ நின்றாரே. மனித வாழ்க்கையில இருள் சூழ நிற்கக்கூடாது என்பதுதான். இருள் அப்படிங்கிறது என்னன்னா துன்பம், கஷ்டம், தரித்திரம், இது எல்லாமே இருள் தான். இதெல்லாம் எதனால வருது அப்படின்னா இறைவனுடைய அருளை பெறாததுனாலதான் வருது. அப்ப இறைவனுடைய அருளை பெறாததுனாலதான் நம்மளுக்கு வந்து இந்த கஷ்டங்கள் வருகிறது. இப்ப சிவத்தினுடைய கருணையை நாம் பெற்றுவிட்டோம் என்றால் இந்த ஒன்பது கிரகங்களை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா ஒன்பது கிரகமும் எல்லாருக்கும் ஒரே மாதிரியா அது இருக்காது. நாலு கிரகமும் நல்லது செய்யும், மூணு கிரகம் நான் கெடுதல் செய்யும். இப்படிதான் எல்லாருக்குமே வந்து ஒரு கிரகம் எல்லாருக்கும் சரியா எந்த நேரத்துல நீங்க சோதிடரை போய் பார்த்தாலும் உங்களுக்கு முழுக்க முழுக்க ஒன்பது கிரகமும் நல்லது பண்ணுது அப்படின்னு இருக்கவே இருக்காது. அது எதையாவது ஒரு கிரகம் கெட்ட இடத்துலதான் இருக்கும், அது கெடுதல் பண்ணிக்கிட்டு தான் இருக்கும். ஆகவே சிவத்தை சார்ந்து இருக்கிறவர்கள், அதுதான் மன ஆதித்தன் அப்படிங்கிற இந்த பகுதியில இதை சொல்றாரு. அதாவது மன மனதுல ஒரு சூ அதாவது சூரியன் அண்டாதித்தன் பிண்டாதித்தன் அப்படின்னு. இப்ப வெளியில சூரியன் எப்படி ஆனா அண்டம் அண்டத்தில் அவ்வாறு அறிந்திடுவாயினில் பிண்டத்திலும் அதுவே பேசும். ஒன்பது கிரகமும் எப்படி வெளியில இருக்கோ, உடம்பை விட்டு வெளியில இருக்கோ, அதே போலதான் வந்து நமது உடம்புக்குள்ளும் அதே போல அந்த சூரியன் சந்திரன் எல்லாமே இருக்கு, அக்னி எல்லாமே இருக்கிறது. நம்ம உடம்புக்குள்ள இருக்கிற அக்னி சூரியன் சந்திரன் எல்லாமே வந்து இறைவனுடைய அருளால், அந்த இறைவனுடைய கனலால் வந்து அவைகள்லாம் நமக்கு நல்லதுதான் செய்யும், நல்லதாக ஆக்கி விடுவார். ஆனா ஊனில் சுடும் அங்கி உத்தமன் தானே அப்படிங்குவாரு. இந்த இறைவனுக்கு ஒரு நம்ம உடம்புக்குள்ள நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா அப்புறம் இந்த கோள்களை பத்தி நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எந்த கோள்களை இப்ப நீங்க கோள்களை கண்டு அச்சப்படுறீங்க அப்படின்னா சிவபெருமானுடைய அருளை நீங்க இன்னும் முழுமையாக நம்பவில்லை என்று பொருள். ஏன்னா இங்க தெளிவாவே சொல்லிட்டார், ஒன்பதை கண்டு மனிதன் வந்து அச்சம் அடைகிறான், பேதலிக்கிறான், மனம் வெதும்புகிறான் அப்படிங்கிறத திருமூலர் தெளிவாக சொல்லுகிறார். ஆகவே மெய்யடியார்கள் என்ன ஒன்றை தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால், இறைவன்தான் சிவம்தான் பெரிதே தவிர அவர்தான் முதல்வன் அப்படின்னார். முதல்வன்னா நம்மளுக்கு வந்து யார் முதல்வன் அப்படின்னா சிவம்தான். அந்த சிவத்தை வந்து நீங்கள் வந்து முதல்ல நாம் தெளிவாக உள்வாங்கி கொண்டு அந்த சிவ சார்பை நாம் ஒழுங் ஒழுங்காக நாம் நடத்துவோமேயானால் கோள்களை பற்றி துளியும் கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா விதியை வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆன்மீகம். எல்லாம் விதிப்படிதான் நடக்கும் அப்படின்னா, எல்லாம் கிரகத்தின்படிதான் நடக்கும் அப்படின்னா நம்ம அடியாராக இருந்து பிரயோசனம் இல்லை. ஒன்பது கிரகமும் அதன் போக்குல அதை செய்யும் அப்படின்னு சொன்னா நாம வந்து சிவத்தை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. தலைவிதிப்படிதான் எல்லாம் நடக்கும் அப்படின்னா நம்ம சிவத்தை நம்ப வேண்டிய அவசியம் இல்லை. எல்லாம் நேரம் வர வேண்டும், காலம் நம்மளுக்கு ஒத்துழைப்பாக இருக்க வேண்டும். அந்த காலத்தை நம்புகிறவர்கள், காலம்தான் நம்மளுக்கு நல்லது செய்யும் நம்புறவங்க வந்து சிவத்தை வந்து முழுமையாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்ற அர்த்தம். ஆக சிவம் முழுமைத்தன்மையாக நமக்கு இருக்கும் பட்சத்தில் அந்த இறைத்தன்மை, அந்த அந்த சிவத்தன்மை நமக்குள்ளே காரியப்படும் பொழுது நமக்கு மிகப்பெரிய ஆன்ம லாபம் என்று ஒன்று கிடைக்கிறது. ஆன்ம லாபம்னா முதல்ல என்னன்னா, ஒன்பது கோள்களுடைய ஆதிக்கத்திலிருந்து நம்ம விடுபடுகிறோம். அதற்கு அடுத்தபடியாக நம்மளுடைய விதியிலிருந்து, நம்மளுடைய கர்ம வினையிலிருந்து நாம் விடுபடுகிறோம். நமக்குள்ள எவ்வளவு தீவினைகள், எவ்வளவு துன்பங்கள் இருந்தாலும் அந்த துன்பங்களிலிருந்து நாம் விடுபடுகிறோம். எனவே வாழ்வியலில் சிவம்தான் முதல்வன் தான் பெரிது. அதான் முன்னவன் முன் நின்றால் முடியாத பொருள் உளதோ அப்படின்னு கேட்டாரு சேக்கிழார். முன்னவன் முன் நின்றால் முடியாத பொருள் உளதோன்னா எல்லாம் கோள்களும் அதெல்லாம் உள்ளடக்கம்தான். ஆகவே சிவத்தை முழுமையாக நம்புபவர்கள் கோள்களை பற்றி கவலைப்பட வேண்டியது அவசியம் இல்லை. எனக்கு இந்த நிலை இருக்கு, அந்த நிலை இருக்கு என்று புலம்ப வேண்டிய அவசியம் இல்லை என்பதை இந்த பாடல் மூலமாக உங்களுக்கு வலியுறுத்தப்படுகிறது. இதன் பேரில் உங்களுக்கு ஏற்படுகின்ற சந்தேகங்களை நீங்கள் கேட்டறியலாம்.
சாமி வணக்கம் சாமி. சேவாசி
ஆ சுவாசி.
சாமி. இப்ப சிவன்கிறது முதன்மையான கடவுள் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து இல்லை சாமி. அதே நேரத்துல கிரகங்கள் இருக்காங்கன்னா அவங்க தொழில் செஞ்சு இருக்காங்க.
ம்
அதனால அவங்க கண்டு பயப்பட வேண்டியதில்லை. ஆனா வந்து அவங்களுக்கு ஒரு மரியாதை கொடுக்கலாம்ல. நம்ம கிரகங்களையும் வணங்குறதுனால தப்பு இல்லை இல்ல.
அதுதான் நம்ம இந்த வணங்குதல் அப்படிங்கிறதுலயே நம்ம மு முதன்மை உணர்வு அப்படிங்கிறது சிதறடிக்கப்படும். நம்ம எந்த ஒரு தெய்வத்தை முழுமையா வணங்குறோமோ, எல்லா தெய்வத்தையும் க- கும்பிடு போட்டுக்கிட்டே இருக்கிற ஒரு மனிதனால வந்து இந்த முதன்மை உணர்வாக எந்த ஒரு தெய்வத்திலும் வந்து ஒரு ஈடுபாட்டோட இருக்க முடியாது. நீங்க எல்லாத்தையும் கையெடுத்து கும்பிட்டு வணங்கிக்கிட்டே இருந்தீங்கன்னா எல்லாத்தின் பேர்ல உங்களுடைய உங்களுடைய சிந்தனை சிதறடிக்கப்படும். அதனாலதான் ஒன்றானவன் அப்படின்னு சொல்ற, ஒன்றன்றிரு ஒன்றென்றிரு தெய்வம் உண்டென்றிரு அப்படின்னு ப- பட்டினத்தார் சொல்வார். நமக்கு பிடித்தது ஒன்னே ஒண்ணுதான், அது ஒரே முதல்வன் தான், ஒரே இறைவன் தான்.
ம்.
அவருடைய அம்சமாக மற்றது இருக்கு அப்படின்னு நினைச்சு நாம நம்ம மதிப்பு கொடுக்கலாமே தவிர மற்ற எல்லா தெய்வங்களும் வந்து சரி சிவனாருடைய ஆஹ் பிரிவுகள் அப்படின்னு. ஆனா நம்மளுடைய முதன்மை உணர்வு அப்படிங்கிறது ஏதோ ஒன்றின் மேலதான் ஈடுபாட்டோட இருக்கணும். எல்லாத்தையும் நம்ம வணங்கணும் அப்படின்னம்னா நம்ம வந்து நம்மளுடைய ஒருமை உணர்வுங்கிறது சிதறடிக்கப்படும்.